அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கீங்களா? கொரோனா தொற்று ஒருத்தர்கிட்ட இருந்து தான் இன்னொருத்தருக்கு பரவுது. அதனால் தொற்று தங்கள் மேலே பரவாமல் இருக்க ஒவ்வொருத்தரும் தங்களை தாங்களை தற்காத்துக்கணும். அதே போல் நீங்களும் மற்றவங்களுக்கு பரப்பிடாம கவனமாக இருக்கணும். ஒருவர்கிட்டிருந்து மற்றொருத்தருக்கு பரவுற சங்கிலியை உடைச்சால கொரோனா பரவலை தடுத்துட முடியும். கடந்த மே 24 முதல் 7 நாட்களுக்கு தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுச்சு. மேலும் 7 நாட்களுக்கு தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்ட 24ஆம் தேதி முதல் chennai உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் கொரோனா பரவல் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வருது. chennai யில் 7000 எட்டின பாதிப்பு இப்போ 2000ஆக குறைஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு சில நாட்களில் முழுமையாக குறைஞ்சிடும். covai உள்ளிட்ட மேற்கு மண்டலத்தில் கடந்த வாரத்தில் அதிகமாச்சு. அதுவும் கடந்த 2 நாட்களாக குறைஞ்சிக்கிட்டு வருது. எனவே கொரோனாவை முழுமையாக கட்டுப்படுத்த முழு ஊரடங்கை தவிர வேறு வழி இல்லைங்கிறத அனைவரும் உணரணும். முழு ஊரடங்கு காரணமாக பொதுமக்களுக்கு ஏற்படுற பாதிப்புகளை உணர்ந்து பல்வேறு ஏற்பாடுகளை அரசு செஞ்சு தந்திருக்கு. மக்களை நோக்கி காய்கறிகள், மளிகை பொருட்கள் வந்து சேர ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறோம். ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களுக்கு தேவையான 13 பொருட்கள் அடங்கிய தொகுப்பு தரப்பட உள்ளது. இதனை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக்கணும். முழு ஊரடங்கு காரணமாக பொதுமக்களில் குறிப்பிட்ட பிரிவினரோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறது உண்மைதான். அதனால தான் கொரோனா நிவாரண நிதியாக முதற்கட்டமாக 2000 ரூபாய் கொடுத்துருக்குறோம். விரைவில் அடுத்த 2000 ரூபாயை கொடுக்க போகிறோம். அதை பொருளாதார நிபுணர் அபிஜித் பானர்ஜி கூட பாராட்டி இருக்கிறார். இருந்தாலும் ஊரடங்கை நீடிச்சுக்கிட்டே போக முடியாது. அதுக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வச்சாகணும். அதுவும் மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கு. கட்டுப்பாடுகளை முழுமையாக பின்பற்றினால் கொரோனா பரவலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். கொரோனா தொற்றால பாதிக்கப்பட்டவங்களை காக்க ஏராளமான உள்கட்டமைப்பு வசதிகளை கடந்த 3 வார காலத்தில் தமிழக அரசு செஞ்சு கொடுத்துருக்கு. இதனால தொற்றால பாதிக்கப்பட்டவங்க சிகிச்சை பெற படுக்கைகள் தட்டுப்பாடுங்கிற நிலைமை இப்போ இல்லை. ஆக்சிஜன் தட்டுப்பாடுங்கிற சூழல் இல்லவே இல்லை. நிறைய மருத்துவமனைகளில் படுக்கைகள் காலியாக இருக்கு என்பதுதான் உண்மை. ஒரே நாளில் 3 லட்சம் பேருக்கு தடுப்பூசி போடுறோம். இந்த அளவுக்கு தடுப்பூசி வேற எந்த மாநிலங்களையும் போடப்படலை. ஒரு நாளில் 1,70,000 பேருக்கு RT-PCR பரிசோதனை செய்கிறோம். இந்த அளவுக்கு பரிசோதனை வேறு எந்த மாநிலத்திலையும் செய்யப்படலை. மக்களை காக்கிற மகத்தான பணியில என்னை நானே ஒப்படைச்சிக்கிட்டு இருக்கிறேன். தொற்றால பாதிக்கப்பட்டு கோவை ESI மருத்துவமனையின் கொரோனா வார்டில் நலம் பெற்று வர்றவங்களை PPE kit உடை அணிஞ்சு நேரில் போய் சந்தித்து நலம் விசாரித்தேன். மருந்தோடு சேர்த்து மற்றவங்களுக்கு ஊட்டுகிற நம்பிக்கையும் ஆறுதலையும் நோயை குணப்படுத்தும்னு சொல்லுவாங்க. தமிழக அரசு நம்பிக்கை ஊற்று அரசாக செயல்படுது. கொரோனா வார்டுக்குள்ள போக வேண்டாம்னு அக்கறை மிகுந்த அறிவுரைகள் சொல்லப்பட்டாலும் தம் உயிரையும் பணையம் வச்சு போராடுற மருத்துவர்கள் உள்ளிட்ட முன்கள பணியாளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், அவர்தம் குடும்பத்தினருக்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்காகவே நான் உள்ளே போனேன். உங்கள் உயிரை பற்றி கவலைப்படாமல் இப்படி போயிருக்கீங்களேன்னு பாராட்டு ஒரு பக்கம் என்றால், முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளணும்னு உரிமையோடு பலர் கண்டிக்கவும் செஞ்சாங்க. தமிழக மக்களை காக்கவே என்னை நான் ஒப்படைச்சிக்கிட்டு இருக்கிறேன். கொரோனா தொற்றால பாதிக்கப்படுபவர்களை பார்க்க நான் சென்றதன் மூலமாக பதற்றம் அடைகிற மக்களுக்கு நான் சொல்றது, இந்த எச்சரிக்கை உணர்வு அனைத்து மக்களுக்கும் வந்தாகணும். இத்தகைய தொற்றுக்கு முழுமையான முற்றுப்புள்ளி வச்சாகணும். அதனால அரசின் கட்டுப்பாடுகளை முழுமையாக கடைபிடிக்கணும். ஒரு சிலர் மீறினாலும் அதனால முழு பயன் கிடைக்காம போயிடும். முதல் அலைக்கு முழுமையாக முற்றுப்புள்ளி வைக்க தவறியதால் தான் இரண்டாவது அலையை நாம் எதிர்கொள்ள வேண்டியதாக போச்சு. இந்த இரண்டாவது அலையானது தமிழகத்தின் மருத்துவ கட்டமைப்புக்கும் நிதி நிலைமைக்கும் கடுமையான நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இதிலிருந்து நாம் விரைவில் மீண்டாகணும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான புதிய அரசு அமைந்து 3 வாரங்கள் தான் ஆகியிருக்கு. எத்தனையோ புதிய திட்டமிடுதல்கள் பல்வேறு துறைகளில் செய்யப்படணும். அதுக்கு தடையாக இருக்கிற இந்த கொரோனா தடுப்பு சுவரை நாம் விரைவில் உடைச்சு நொறுக்கி ஆகணும். அதன் பிறகுதான் அனைத்து துறைகளிலையும் பல்வேறு மாற்றங்கள், முன்னெடுப்புகள் செஞ்சு வளமான தமிழகத்தை நாம் உருவாக்கணும். நிகழ்கால சோகங்களிலிருந்து மீண்டு எதிர்கால புத்துணர்வை தமிழக மக்கள் அனைவரும் பெற்றாகணும். கொரோனா தொற்ற வெல்வோம். நமக்கான வளமிகுந்த தமிழகத்தை அமைப்போம். நன்றி, வணக்கம்.